அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்டு போர் 635வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 635வது நாளில் பேச்சுவார்த்தைகள், போர் நிறுத்தத்தை பற்றிய பேச்சுவார்த்தைகள் உக்கிரமடைந்திருக்கின்றன என்று மட்டும் நாம் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் இஸ்ரேலை எந்த விதத்திலையும் நம்ப முடியாது. இனி ஒரு போர் நிறுத்தம் வந்தால் கூட அதில் அது நிலைத்து நிற்குமா என்பதும் கேள்விக்குறி. இப்பொழுது போர் நிறுத்த பேச்சுவார்த்தை பேசுகின்றவர்கள் இதற்கு முன்னால் ஏன் ஒடித்தாய் அதை என்று கேட்கும் நாதி இல்லாமல் இருக்கிறார்கள். இவர்கள் பேசி என்ன சாதிக்கப் போகிறது என்று தெரியவில்லை. இப்பொழுது துருக்கி புதிதாக ஒரு கேரண்டார், ஒரு உத்தரவாதம் கொடுப்பவர்கள் ஒருவராக மாறியிருக்கிறது. அடுத்து ஏதோ பேச்சுவார்த்தை நடக்கப் போகிறது, அதனால் ஒரு போர் நிறுத்தம் வரப்போகிறது என்பதை அறிந்து கொண்ட அல்லது என்பதனால் நெதன்யாகு கொலைகள் செய்வதை கொஞ்சம் அதிகப்படுத்தி இருக்கிறார். இருந்தாலும் நேற்றும் ஒரு 91 பேர் இறந்திருக்கிறார்கள் அல்லது ஷஹீதாகி இருக்கிறார்கள். பாலஸ்தீன போராளிகளும் தங்கள் பங்கில் ஒரு பயங்கரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். பல ராக்கெட்டுகளை, பேரேஜ் ஆஃப் ராக்கெட்ஸ் என்று சொல்கிறார்கள், பல ராக்கெட்டுகளை இஸ்ரேலுக்குள்ளால் ஏவி பல இடங்களை துவம்சம் பண்ணியிருக்கிறார்கள். ஹூத்திஸுடைய தாக்குதலும் இவர்களுடைய தாக்குதலும் ஒன்றாக இணைந்தால் இஸ்ரேல் மீண்டும் பதுங்கு குழியில் தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த பதுங்கு குழியில் இருந்து கொண்டே அவ்வளவு சவுடாலையும் பேசி கொண்டிருக்கிறார் நெதன்யாகு. உலக ஊடகங்களுக்கு அள்ளித்தளிக்கின்ற பணத்தினால் ஒரு பிரச்சாரம் நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து நேற்று இஸ்ரேலு இராணுவம் கான்யூனிஸில் மீண்டும் ஒரு முறை சிக்கி இருக்கிறது. அதை எஸ்கேப் வெஹிக்கிள் என்று சொல்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினர் தப்பி ஓடுவதற்கு பயன்படுத்திய ஒரு வெஹிக்கிள், அதை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வச்சு குண்டுகள் வைத்து தகர்த்து விட்டார்கள். அதில் இருந்தவங்க அவ்வளோ எரிந்து இறந்திருக்கிறார்கள். இது இஸ்ரேலிய இராணுவத்துக்குள்ளால் இன்னொரு சிப்பாய் கழகத்தை உருவாக்கும். ஏனென்று சொன்னால் 30க்கு மேற்பட்டவர்கள் அதில் எரிந்து சாம்பலாகி இருக்கிறார்கள், ஒன்றும் கிடைக்கவில்லை. அதுக்கு அடுத்தது ஒரு கான்யூனிஸில் ஒரு மெர்காவா டேங்கை உடைத்திருக்கிறார்கள். அதே போல் நார்தன் காசாவில் முஸ்தபா அலி பிரிகேட்ஸ் அவங்க வந்து ஒரு கேதரிங் ஆஃப் இஸ்ரேலி சோல்ஜர்ஸ், அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தினர் குடியிருந்த ஒரு வீட்டை இடித்து தள்ளி இருக்கிறார்கள். அத்தனை பேரும் இறந்து இருக்கிறார்கள். காயம்பட்டவர்கள் என்று யாரும் அதில் மிஞ்சவில்லை. காரணம், யாசின் 5 என்ற வகை மிசிலை கொண்டு 4-5 தடவை அதை தாக்கிவிட்டார்கள் ஒரே இடத்த. அதனால் அது வந்து எல்லாருமே அழியக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. 150க்கு மேற்பட்டவர்கள், இந்த 91 பேர் சகிதாயிருந்தா 150 இராணுவத்தினர். அந்த கணக்கை இப்போ எல்லாரும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அல் ஜசீரால இருந்து எல்லாரும், நீ சிவிலியனை கொல்ற, நீ அப்பாவி பொதுமக்களை கொலை செய்கிறாய், உணவுக்காக வரக்கூடியவர்களை கொலை செய்கிறாய், ஆனால் போராளிகள் துல்லியமாக எதிரிகளை மட்டும்தான், இராணுவத்தினரை மட்டும்தான் அழிக்கிறார்கள் என்பதை மனதில் வைத்துக்கொள் என்று. அடுத்தது அல் சத்தாராங்கிற ஏரியாவில் கான் யூனிஸுக்கு ஈஸ்டில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். 150 பேர் இறந்ததாகவும் 75 பேர் காயம்பட்டதாகவும் இஸ்ரேலிய இராணுவம் சொல்லுகிறது. ஹெலிகாப்டர்கள் காகங்களைப் போல் பறந்து கொண்டு இருந்தன என்பதை அறிந்து இஸ்ரேலிய ஊடகங்கள் தகவல் எடுக்க முயற்சி செய்திருக்கிறது. அந்த ஊடகங்களுக்கு தகவல்களை தரவில்லை. அடுத்து உணவுப் பொருள் வழங்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பல விஷயங்கள் நடக்கும். ஒன்று வந்து அங்கே பாதுகாப்புக்கு இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸுங்கிறவங்கெல்லாம் கான்ட்ராக்ட் கில்லர்ஸ், அவங்க பணத்துக்கு கொலை செய்யக்கூடிய ஆட்களைத்தான் அங்கே பாதுகாப்புக்காக போட்டு இருக்கிறான் என்று ஒரு நீண்ட ஆய்வை அல் ஜசீராவும் அல் மயாதீனும் நடத்தி வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த எய்டு சென்டர்லாம் மாசக்கருக்கு தான் பயன்படுது என்பதை அசோசியேட்டட் பிரஸ் வந்து ஒரு பெரிய விசாரணைக்கு பிறகு கண்டுபிடித்திருக்கிறது. ஆனால் இந்தியாவில் உள்ள பத்திரிகைகளில் அதை அது போடவில்லை என்பது ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த பத்திரிகைகளுடைய இருட்டடிப்பு மிகப்பெரிய மோசடியாக இருக்கிறது. அதனால் நாம் உண்மையை சொல்லியாக வேண்டும் என்பதற்காக தினமும் வீடியோ போட்டே ஆக வேண்டும் என்ற நிலையில் இருக்கிறோம். அடுத்தது இந்த வெஸ்ட் பேங்கில் போராளிகள் நேற்று 48 மணி நேரத்தில் 14 தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அவர்களை விரித்துரைப்பதற்கு நேரமில்லை. 14 தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். 80 இஸ்ரேலிய இராணுவத்தினரை காயம்படுத்தி இருக்கிறார்கள். எத்தனை பேர் இறந்தார்கள் என்பதை சொல்லவில்லை. இந்த தாக்குதலுடைய நெருக்கடிகளெல்லாம் கொண்டு எங்கே கொண்டு சேர்க்கிறான் என்று சொன்னால், இஸ்ரேலே இப்போ கிராமப்புறங்களில் இறங்கி அங்கே இருக்கக்கூடிய பூர்வீக குடிகளை அடித்து விரட்டுகிறான் என்பதை Al Badr organisation for the defence of Bedouin rights, கிராமப்புற மக்களுடைய உரிமைகளின் பாதுகாப்புக்கான கழகம் அறிவித்திருக்கிறது. 5 கிராமங்களில் இஸ்ரேலிய இராணுவம் இறங்கி கபலீகரங்களை செய்திருக்கிறது. அந்த இடத்திலிருந்து பல மக்களை வீடுகளை விட்டு விரட்டி இருக்கிறார்கள். அந்த வீடுகளை இனி இடிக்கும் திட்டம் இஸ்ரேலிடம் இருக்கிறது. ஆகவே காசா கையை விட்டு போய்விடும் என்று சொன்னால் இது போன்ற கிராமப்புறங்களை நாம் கையகப்படுத்த வேண்டும். எங்க மேற்கரையில் கிராமப்புறங்களை கையகப்படுத்த வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இந்த கிராமப்புறங்களுக்கும் அந்த மேற்கரைக்கும் பொறுப்பேற்றிருக்கிற பாலஸ்தீன் அத்தாரிட்டி ஹமாஸு கூட சண்டை போடுறதுக்கு இங்கே வந்திருக்கான். நேற்று அவர்களில் ஒரு கூட்டம், அதாவது அல் ஃபத்தா அல் முஜாஹிதீன் என்ற கூட்டம், நாங்கள் ஹமாஸுக்கு எதிராக போராட மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதோடு ஆயுதங்களை கொண்டு ஹமாஸுடன் சேர்ந்து விட்டார்கள் என்ற தகவலும் இருக்கிறது. அடுத்தது ஈரான் மீது பொருளாதார தடைகளை தொடர்ந்து அமெரிக்கா விதித்திருக்கிறது. அது வேவ் ஆஃப் சாங்ஷன்ஸ் என்று சொல்லுகிறார்கள். அலை அலையாக பொருளாதார தடைகள். இந்த பொருளாதார தடைகளை எளிதாக தாங்கித்தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ ரெண்டு விதமான ஸ்டேட்மெண்ட்டு ஈரான்லேயே இருந்து வருது. ஒன்று, IAEA கூட நாங்கள் எந்த இதுவும் வச்சுக்கிட மாட்டோம்னு. ஆனால் பாகிஸ்தான் நாங்கள் இன்னும் NPTயில் இருக்க தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை. அது தேவையில்லாத ஒரு அறிக்கையாக இஸ்ரேலிய ஈரானுடைய ஊடகங்களை குறிப்பிடுகிறது. அடுத்தது, ஈரான் வந்து என்ன இழப்புகளை ஏற்படுத்தியது என்பதை அலோக்சன் என்ற இஸ்ரேலை சார்ந்த வசிமன் இன்ஸ்டிடியூட்டுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், அவர் ஈரான் தாக்குனது எல்லாமே பிரிசிஷன் தாக்குதல். அதில் வசிமன் இன்ஸ்டிடியூட்ல மட்டும் எஸ்டிமேட்டட் லாஸ் வந்து 500 மில்லியன், அதாவது தோராயமாக மேலெழுந்த வாரியான ஒரு கணக்கு $500 மில்லியன் இழந்திருக்கிறோம். ரொஹோவா சிட்டி, ரொஹோவத் என்ற சிட்டி முற்றாக அழிக்கப்பட்டு இருக்கிறது. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், 1934 இஸ்ரேல் என்ற நாடு அமைக்கப்படுவதற்கு 14 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தீவிரவாத குழுக்கள் ஆர்ம்ஸ் ரிசர்ச்சை பண்ண இடம் தான் ரொஹோவத். அதுதான் அப்படியே டெவலப் ஆகி வெசிமன் இன்ஸ்டிடியூட்டாக மாறியது. அதை முற்றாக அழித்து விட்டார்கள். இதில் எங்களுக்கு பெரிய லாஸ் என்ன, டீகேட்ஸ் ஆஃப் ரிசர்ச், அதாவது பல பத்தாண்டுகளுடைய ஆராய்ச்சி கண்டுபிடிப்புகள் அழிந்து போய்விட்டன. நாங்கள் கண்டுபிடித்து வைத்திருந்த சயின்டிஃபிக் மெட்டீரியல், ஸ்ட்ராட்டஜி, சயின்டிஃபிக் மெட்டீரியல் அதில் காணாமல் போச்சு, அது அழிந்து போச்சு. இது எங்களுக்கு பெரிய loss. It cannot be recovered. இதை அந்த லாஸை நாங்கள் ரெக்கவர் பண்ண முடியாது. என்னம்லான்னு சொல்லுறதுமே, new chemistry and material science lab, ஒரு கெமிஸ்ட்ரி, அதாவது ரசாயன மற்றும் விஞ்ஞான ஆய்வுகளினுடைய, அதாவது அது வரைக்கும் ஆய்வு பண்ணி கண்டுபிடித்து வைத்திருந்த பொருட்கள் முற்றாக அழிந்து விட்டன. அந்த பொருள் திரும்ப கிடைக்காது. ஆகவே இன்னொரு 50 வருஷம் 60 வருஷம் ரிசர்ச் பண்ணாதான் நாங்கள் அந்த லெவலுக்கு வர முடியும். அதுக்கு $500 மில்லியன் தேவைப்படும் என்று சொல்லியிருக்கிறார். எல்லா அட்டாக்கும் பிரிசிஷன் அட்டாக் தான், எதுவுமே ஏனோதானோ என்று விழுந்ததில்லை என்று சொல்லியிருக்கிறார். இப்படி அந்த இஸ்ரேலுடைய ஈரானுடைய தாக்குதல் மிகவும் துல்லியமாகவே இருந்தது என்று சொல்லியிருக்கிறார். ஏனென்று சொன்னால் நெதன்யாகு இன்னும் யுத்தத்தை இழுத்தடிப்பது பிடிக்கவில்லை. ரெண்டாவது, இவருக்கு இந்த அலோக்சன்ங்கிறவருக்கு ஈரானை கை வச்சிருக்கவே வேண்டாம், நம்ம இவ்வளோ பெரிய நஷ்டத்துக்கு ஆளாயிட்டோம். அது பிறகு கடைசியாக சொல்லி முடிக்கிறாரு, நாங்கள் இதில் ஏற்பட்ட இழப்புகளை, அதாவது ஈரானுடைய தாக்குதல் ஏற்பட்ட இழப்புகளை இன்னும் முழுமையாக கணக்கும் பார்க்கவில்லை, அதனால் மக்களுக்கு சொல்லவும் இல்லை, என்றைக்குமே அதை மக்களுக்கு சொல்லும் எண்ணம் எங்களுக்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறார். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.